பண்டிகை கால சிறப்பு கொண்டாட்டம்.
நமது டில்லோவில் பண்டிகை கால சிறப்பு கொண்டாட்டம்.
கலர் கலரா கலெக்ஷன் இருக்கு, பட்டுக்கு தனியா ஆஃபர் இருக்கு.
அதெல்லாம் சரி, வேற என்ன இருக்கு?
எப்பா, அது இல்லாமல் இருக்குமா? 2000 ரூபாய்க்கு மேலே எடுத்தாலே கிஃப்ட்டுங்க.
அப்போ சரி, பட்ஜெட்டு வேறு கம்மியாக இருக்குது. அதான் நம்ம டில்லோவில் ஆஃபர் போட்டிருக்காங்கல்ல, அங்கே போயிட வேண்டியதுதான்.
பொங்கலோ பொங்கல்.
மாட்டு பொங்கல்.
காணும் பொங்கல்.
வீட்டு பொங்கல்.
சக்கரை பொங்கல். போங்கம்மாங்கிட்ட.
அதை விடுங்க, நம்ம டில்லோவில் தை திருநாளை முன்னிட்டு ஜனவரி 10 முதல் 30 வரை பட்டுக்கு மட்டும் 10 முதல் 30% தள்ளுபடி போட்டிருக்காங்க. வாங்கி பயனடைந்து கொள்ளுங்கள்.
பண்டிகை கால சிறப்பு கொண்டாட்டம் நமது டில்லோவில் பண்டிகை கால சிறப்பு கொண்டாட்டம்.